PVNET CAFE channel வழங்கும் ஆசிரியர் தகுதி தேர்வு, T N P S C, group four, V A O போன்ற போட்டித் தேர்வுகளுக்கான தமிழ் பாடக்குறிப்புகள். தமிழ்நாடு அரசின் சமச்சீர் பாடம் ஆறாம் வகுப்பில் முதல் பருவம் இயல் ஒன்று. நாம் இந்த இயல் ஒன்றில் பார்க்க இருப்பது வாழ்த்து, tamil thatha உ வே ச, kadaisi varaai naambikkai. வாழ்த்து பகுதி. வாழ்த்து பகுதி எழுதியவர் ராமலிங்க அடிகளார். இவர் கடலூர் மாவட்டம் மருதூரில் ராமையா சின்னம்மையாருக்கு மகனாக ஐந்து பத்து ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூன்றாம் நாள் பிறந்தார். இவரை திருவருட்பிரகாச vallar எனும் சிறப்பு பெயர் கொண்டு அழைக்கிறோம். ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம் ஆகிய நூல்கள் இவர் எழுதியவை. இவர் பாடல்கள் அனைத்தும் திருவருட்பா என்னும் தலைப்பில் தொகுக்கப்பட்டுள்ளன. சமரச சன்மார்க்க நெறியை வழங்கியவர். அனைத்து மதங்களின் நல்லிணக்கத்திற்காக சன்மார்க்க சங்கத்தையும் அறிவு நெறி விளங்க ஞான சபையையும் நிறுவினார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய கருணை மனம் கொண்ட இவர் பசிதுயர் போக்கி மக்களுக்கு உணவளிக்க அறச்சாலையை அமைத்தார். வடலூர் சத்திய தர்மசாலையில் பசியால் வாடும் மக்களுக்கு சோறிட இவர் அன்று மூட்டிய அடுப்பு இன்றும் அணையாமல் தொடர்ந்து பசிப்பிணி தீர்த்து வருகிறது. இவருடைய காலம் ஐந்து பத்து ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூன்று முதல் முப்பது ஒன்று ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நாலு வரை. இவரது திருவருட்பாவிலிருந்து ஒரு பாடல் வாழ்த்துச் செய்யுளாக நமக்கு தரப்பட்டுள்ளது. கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான் பண்ணில் கலந்தான் என் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணை கலந்து. அதாவது கருணை நிறைந்த இறைவன் என் கண்ணில் இருக்கின்றான், என் சிந்தனையில் கலந்திருக்கிறான், என் எண்ணத்தில் கலந்திருக்கிறான், என் பாட்டில் கலந்திருக்கிறான், பாட்டின் இசையில் கலந்திருக்கிறான், அவன் என் உயிரில் கலந்திருக்கிறான் என்பதே இது.
தாத்தா உ வே ச. இவர் திருவாரூர் மாவட்டத்தில் உத்தமதானபுரம் என்னும் ஊரில் பத்தொன்பது இரண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு வேங்கட சுப்புவினுக்கு மகனாக பிறந்தார். இவருடைய ஆசிரியர் பெயர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம். ஆசிரியர் வைத்த பெயர் சாமிநாதன். உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகனான சாமிநாதன் என்பதன் சுருக்கமே உ வே ச. இவர் ஓலைச்சுவடியில் உள்ள நூல்களை பதிப்பிப்பதற்காக ஓலைச்சுவடிகளை தேடி ஊர் ஊராக செல்வார். அப்பொழுது சென்ற பொழுது கொடுமுடி என்ற ஊரில் ஒரு வீட்டுக்காரரிடம் ஓலைச்சுவடியை கொடுங்கள், தாங்கள் பார்த்து விட்டு எழுதி பார்த்து எழுதிவிட்டு தருகிறேன் என்று கூறினார். அதற்கு வீட்டுக்காரர், ஆடிப்பெருக்கு நாளில் சுவடிகளை ஆற்றில் விட்டால் புண்ணியம் என்பது சாத்திரம், அவற்றையெல்லாம் கொடுக்க கூடாது என கூறி உ வே சாவை விரட்டினார். வீட்டுக்காரரிடம் எவ்வளவோ கெஞ்சி கேட்டும் அவர் ஓலைச்சுவடிகள் தர ஒத்துக்கொள்ளவில்லை. பெரிய உ வே ச அதற்காக மனம் தளரவில்லை, அந்த ஊரை விட்டும் செல்லவில்லை. அந்த வீட்டுக்காரருக்கு தெரியாமல் அன்றிரவு வேறொரு வீட்டு திண்ணையில் படுத்துக் கொண்டார். விடியற்காலையில் கோழி கூவியதும் அந் வீட்டுக்காரர் ஓலைச்சுவடிகளும் ஆற்றுக்கு செல்வதனை பார்த்தார் உ வே ச. அவரை பின்தொடர்ந்து மறைந்து மறைந்து சென்று ஒரு புதருக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு நடப்பதனை எல்லாம் பார்த்து கொண்டிருந்தார். வீட்டுக்காரர் நீராடிய பின் ஓலைச்சுவடிகளை ஆற்றில் விட்டு சென்றார். அவர் விட்டு சென்ற ஓலைச்சுவடிகளை உ வே ச தேடி எடுத்தார். அவற்றில் இருந்த ஈரத்தை தன் வேட்டியால் துடைத்தார். அங்கேயே சுவடிகளை வாசிக்கத் தொடங்கினார். அவர் கண்களில் கண்ணீர் பெருகியது. அவர் தேடி தேடி அலைந்த அருந்தமிழ் இலக்கியங்கள் சில அச்சுவடிகளில் இருந்தன.
அதாவது ஓலைச்சுவடி என்பது அந்த காலத்தில் அந்த காலத்தில் தாளோ எழுதுகோலோ இல்லை. பனை ஓலையை பக்குவப்படுத்தி அதில் எழுத்தாணி கொண்டு எழுதுவர். அவ்வாறு எழுதப்பட்ட ஓலைக்கு ஓலைச்சுவடி என்று பெயர். பிழை இல்லாமல் எழுத வேண்டும் என்பதற்காக உவேசா வெவ்வேறு சுவடிகளை வைத்து பலமுறை ஒப்பிட்டு பார்த்த பின்னரே அவற்றை அச்சுக்கு அனுப்பினார். அவ்வாறு அச்சுக்கு அனுப்புவதற்காக பத்து பாட்டில் ஒன்றான குறி கபிலர் எழுதிய குறிஞ்சி பாட்டு தொன்னூற்று ஒன்பது வகையான பூக்களின் பெயர்கள் இருந்தன. அவற்றுள் தொன்னூற்று ஆறு பூக்களுடைய பெயர்கள் மட்டுமே தெளிவாக இருந்தன. மூன்று பூக்களின் பெயர்கள் தெளிவாக இல்லை. எனவே மூன்றே மூன்று பூக்கள் தானே தெரியவில்லை என அவர் விட்டுவிடவில்லை. அந்த பூக்களின் பெயர்கள் தெளிவாக உள்ள சுவடி யாரிடமாவது இருக்கிறதா என மறுபடியும் ஊர் ஊராக வீடு வீடாக தேடிச் சென்றார். பல மாதங்கள் கழித்து அவர் தேடிய பூக்களின் பெயர்கள் உள்ள சுவடி ஒன்று கிடைத்தது. அதன் பிறகே அந்நூலை அச்சுக்கு கொடுத்தார். இவ்வாறு அவர் தொடங்கிய தமிழ் பணி இன்னும் முழுமை அடையவில்லை. உவேசா அவர்கள் இருபத்தி எட்டு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு இயற்கை எய்தினார். தம் வாழ்க்கை வரலாற்றை ஆனந்த விகடன் இதழில் தொடராக எழுதினார். அஃது என் சரிதம் என்னும் பெயரில் நூலாக வெளிவந்தது. உவேசா அவர்களை பற்றிய சில குறி சிறப்பு குறிப்புகள். உவேசா அவர்களின் பெயரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு நிறுவப்பட்ட டாக்டர் உவேசா நூல் நிலையம் இன்றும் சென்னையில் உள்ள பெசன்ட் நகரில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. உவேசா அவர்களின் தமிழ் பணிகளை வெளிநாட் வெளிநாட்டு அறிஞர்களான ஜி யு போப், சூலியன் வின்சோன் ஆகியோர் பெரிதும் பாராட்டியுள்ளனர். நடுவண் அரசு உவேசா அவர்களின் தமிழ் தொண்டினை பாராட்டி இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அஞ்சல் தலை வெளியிட்டு சிறப்பித்துள்ளது.
ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படும் சில இடங்கள்: கீழ்த்திசைச் சுவடிகள் நூலகம் சென்னை, அரசு ஆவண காப்பகம் சென்னை, உலகத் தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் சென்னை, சரஸ்வதி நூலகம் தஞ்சாவூர். உவேசா அவர்கள் பதிப்பித்த நூல்கள்: எட்டு தொகையில் எட்டு, பத்து பாட்டில் பத்து, சீவக சிந்தாமணியில் ஒன்று, சிலப்பதிகாரம் ஒன்று, மணிமேகலையில் ஒன்று, புராணங்கள் பனிரெண்டு, உலா ஒன்பது, கோவை ஆறு, தூது ஆறு, வெண்பா நூல்கள் பதிமூன்று, அந்தாதி மூன்று, பரணி இரண்டு, மும்மணிக் கோவை இரண்டு, இரட்டை மணி மாலை இரண்டு, பிற பிரபந்தங்கள் நான்கு. உவேசா அவர்களின் நினைவு இல்லம் உத்தமதானபுரம் என்னும் ஊரில் உள்ளது. நாம் இப்பொழுது பார்க்க இருக்கும் பாடப்பகுதி kadaisi varaai naambikkai. இது ஒரு உண்மை சம்பவம். அரவிந்தர் குப்தா எழுதிய டென் லிட்டில் ஃபிங்கர்ஸ் என்னும் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இது ஒரு சிறுமியின் உண்மை வரலாறு. அவள் பெயர் சடகோ. முழு பெயர் சடகோ சசாகி. இவள் ஜப்பான் நாட்டு சிறுமி. ஜப்பானில் இரு இடங்களில் அமெரிக்கா குண்டு வீசியது. ஒன்று ஹிரோஷிமா, மற்றொன்று நாகசாகி. அக்குண்டுவீச்சில் இரண்டு லட்சம் ஜப்பானியர் இறந்தனர். ஹிரோஷிமாவுக்கு அருகில் சடகோ தன் பெற்றோருடன் வசித்து வந்தாள். அப்போது அவளுக்கு இரண்டு வயது. குண்டுவீச்சில் அவள் குடும்பம் தப்பியது. சடகோ பள்ளியில் சேர்ந்து படித்து வந்தாள். பதினோரு வயது இருக்கும் பொழுது திடீரென பள்ளியில் மயங்கி விழுந்தாள். அப்போது சோதித்து பார்த்ததில் அவளுக்கு புற்றுநோய் இருப்பதாக கண்டறிந்தனர் டாக்டர்கள்.
இதனால் புற்றுநோய் ஆளை கொல்லும் என்று சடகோ தெரிந்து கொண்டாள். ஆனால் சடகோ சாக விரும்பவில்லை. உயிர் வாழவே ஆசைப்பட்டாள். ஒரு நாள் சிசுகோ என்ற தோழி அவளை பார்க்க வந்தாள். சிசுகோ கை நிறைய காகிதங்கள் சதுர சதுரமாக வெட்டப்பட்டிருந்தன. ஒரு காகிதத்தை சிசுகோ எடுத்தாள். அப்படியும் இப்படியுமாக செய்து ஒரு கொக்கை செய்தாள். அதாவது ஜப்பானியர் வணங்கும் பறவை கொக்கு. சிசுகோ சடகோவை பார்த்து, கவலைப்படாதே, நான் செய்தது போல் ஆயிரம் கொக்குகள் செய், நோய் குணமாகும். இது நம் நாட்டு நம்பிக்கை என்று கூறினாள். சடகோவுக்கு நம்பிக்கை கிடைத்தது. துணிச்சல் பிறந்தது. நாள்தோறும் கொக்குகள் செய்ய தொடங்கினாள். தொடக்கத்தில் ஒரு நாள் தொடக்கத்தில் நாள் ஒன்றுக்கு இருபது கொக்குகள் செய்தாள். போக போக உடம்பில் வலிமை வலிமை குன்றியது. அவளால் ஒரு நாளைக்கு மூன்று கொக்கு கொக்குகள் கூட செய்ய இயலவில்லை. தன்னை மரணம் நெருங்கிவிட்டதை உணர்ந்தாள். ஆனாலும் அவள் காகித கொக்குகள் செய்வதை மட்டும் நிறுத்தவே இல்லை. கொக்கு செய்யும் போது அவள் கவலையை மறந்திருந்தாள். ஒரு நாள் அவளால் ஒரு கொக்கு மட்டுமே செய்ய முடிந்தது. அதன் பிறகு அவளால் எதுவும் செய்ய இயலவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் நாள் சடகோ இறந்து விட்டார். சடகோ படுக்கை முழுவதும் காகித கொக்குகள் இருந்தன. மொத்தம் அறுநூற்று நாற்பத்தி நான்கு கொக்குகள் இருந்தன. ஆயிரம் கொக்குகளுக்கு முன்னூற்று ஐம்பத்தி ஆறு கொக்குகள் வேண்டும். தோழிகள் கூடி முன்னூற்று ஐம்பத்தி ஆறு கொக்குகள் செய்தனர். எண்ணிக்கையை ஆயிரம் ஆக்கினர். சடகோவின் விருப்பத்தை நிறைவேற்றினர். அவளுக்கு அவளுக்கு ஒரு நினைவாலயம் கட்ட வேண்டும் என்று தோழிகள் நினைத்தார்கள். அதற்காக பொதுமக்களிடம் நிதி திரட்டினார்கள். ஹிரோசிமா நகரின் மையத்தில் நினைவாலயம் கட்டினார்கள். அதனுள் சடகோவுக்கு சிலை வைத்தார்கள். அதற்கு குழந்தைகள் அமைதி நினைவாலயம் என்ற பெயர் சூட்டினார்கள். நினைவாலயத்தில் பின்வருமாறு எழுதி வைத்தார்கள். உலகத்தில் அமைதி வேண்டும். இஃது எங் கதறல், இஃது எங்கள் வேண்டுதல். காகிதத்தில் உருவங்கள் செய்யும் கலையை ஜப்பானியர் ஒரிகாமி என்று கூறுவர். காகிதத்தில் உருவங்கள் செய்யும் கலையை ஜப்பானியர் ஒரிகாமி என்று கூறுவர்.